காட்டின் ஓரத்தில் தெய்வீக ஒளியில் தோன்றினாள் மஞ்சமகள். ஐயப்பனை மனதில் நிறுத்தி அவரை திருமணம் செய்ய வேண்டும் என்ற ஆசையில் தன் வாழ்நாள் முழுவதும் காத்திருந்தாள். ஆனால் அய்யப்பன் சுவாமி பிரம்மச்சாரி, பிரபஞ்சத்தை காக்க வந்தவர். அவள் ஆசையை அமைதியாக கேட்டார். மஞ்சமகள் கண்ணீருடன் கேட்டாள், ஏன் என்னை ஏற்க மாட்டீர்களா சுவாமியே? அதுக்கு அய்யப்பன் சிரித்தபடி சொன்னார், நான் பிரம்மச்சாரி. ஆனால் ஒரு நாள் என் பக்தர்கள் என்னை தேடி என் கோயிலுக்கு வராமல் இருந்தால் நான் உன்னை திருமணம் செய்கிறேன். அந்த நாள் வரை நீ காத்திரு. என் கோயிலில் உனக்கென்று ஒரு சிலை, உனக்கென்று ஒரு சன்னதி இருக்கும். என் பக்தர்கள் உன்னை பார்ப்பார்கள். நீ அவர்களை காத்திரு. அன்றிலிருந்து இன்று வரை கோடிக்கணக்கான பக்தர்கள் sabarimalai க்கு செல்கிறார்கள். அவர்களின் பக்தி குறையாமல் இருப்பதனால்தான் அய்யப்பன் சுவாமி இன்றும் என்றென்றும் பிரம்மச்சாரியாகவே இருக்கிறார். சுவாமியை சங்கடஹரா. பகவானின் அருள் உங்களுக்கும் சேரட்டும். இப்படி மேலும் பக்தி வீடியோக்களை பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுவாமியே சரணமையப்பா.